ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஜென்ரலா எல்லா வீட்லயும் இருக்கிற காமனான விஷயம் வந்து இது. அவங்க வீட்ல இருக்க பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரும்போது வந்து எல்லாரும் சொல்றது வந்து என்னன்னா, அவங்க பெயின்னு சொல்லும்போது வந்து இது காமன் தானே, பீரியட்ஸ்னாலே பெயின் இருக்க தானே செய்யும், இது என்ன பெரிய விஷயம், எல்லாருக்குமே இருக்கும், இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய டிராமா அப்படின்ற மாதிரி டைலாக்ஸ் வரும். நம்ம பேரண்ட்ஸ் ஆகட்டும், நம்ம இன்லாஸ் ஆகட்டும், பார்ட்னர்ஸ் ஆகட்டும், friends ஆகட்டும், எல்லாருமே ஜஸ்ட் லைக் that வந்து இந்த கமெண்ட் வந்து பாஸ் பண்ணிட்டு போவாங்க. பீரியட்ஸ்னா பெயின் இருக்கும், மைல்ட் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், ஆனா சிவியர் பெயின் இருக்காது. சிவியர் பெயின் வந்து நம்ம நார்மல் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய மித்தா. சிவியர் பெயின் இருந்துச்சுன்னா நம்ம பாடி வந்து நமக்கு வந்து சிக்னல் பண்ணி காட்டுது, ஒரு டீப்பரா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அண்டர்லைன் இஷ்யூ இருக்குன்றத வந்து நம்ம பாடி நமக்கு வந்து சொல்றதுதான் வந்து அந்த சிவியர் பெயின். ஸோ இந்த சிவியர் பெயின் வந்து எதனால வரலாம்? ஒரு endometriosis இருந்தா வரலாம், ஒரு adenomyosis இருந்துச்சுன்னா வரலாம், மல்டிபிள் Fibroids அதாவது யூட்ரஸ்ல கட்டி இருந்துச்சுன்னா வரலாம், கிரானிக்கா ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா வரலாம். சிலருக்கு வந்து பிறக்கும் போதே வந்து கர்ப்பப்பையில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் இந்த சிவியர் பெயின் வரலாம். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு சிம்பிள் அல்ட்ராசவுண்ட் பெல்விஸ் எடுத்தோம்னா இந்த எல்லா ப்ராப்ளமும் வந்து நம்மளால ஒரு சின்ன அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல கண்டுபிடிக்க முடியும். தயவு செய்து இனிமேல வந்து உங்க வீட்டுல யாராச்சும் சிவியர் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க. அவங்க சொல்றத கேளுங்க, ஏன் வலிக்குது, எப்படி வலிக்குது அப்படின்றத கேளுங்க, அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேட் பண்ணி எதனால இவ்வளவு சிவியர் பெயின் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.